என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டிருக்கின்றேன். என்னுடைய இந்த பச்சை கற்பூரத்தை நீ தொட்டுவிட்டாயானால் இன்று இரவு உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் பேரதிசயம் நடக்கும். இன்று இரவுக்குள் நீ விரும்பிய ஒன்றோ அல்லது நீ வேண்டிய ஒன்றோ உன் கைகளில் நிச்சயமாக வந்து கிடைக்கும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு இந்த வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று இந்த அம்மா நான் முடிவெடுத்து விட்டு இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உனக்கான பல நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எத்தனை எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உன் முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலுமே என் குழந்தை தன் வாழ்க்கையை நினைத்து பதற்றமடைந்தது எல்லாமும் இது நாள் வரையிலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது உண்மை. இனிமேலும் இவையெல்லாம் தொடராதபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை பின்தொடர்ந்து நடப்பதற்கு உன் அம்மா உன்னோடு துணையாக நிற்கப் போகின்றேன். அம்மா சொல்வது எல்லாம் இனிமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் வாழ்க்கையில் எதுவும் நடந்தபாடில்லை என்று சொல்லாமல், மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை வளர்க்காமல், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய சந்தோஷங்கள் அத்தனையும் என்னவென்று நீ உணர்ந்து இனிமேலாவது வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். இது நாள் வரையிலும் நீ வாழ்ந்ததற்கு பெயர் வாழ்க்கையே அல்ல. எப்பொழுதும் கஷ்டமும் கவலையும் துன்பமும் துயரமுமாக நீ இருந்து கொண்டிருந்தது எல்லாம் போக இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எல்லா நேரமும் இனி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு வரப்போகின்ற நாட்கள் அத்தனையும் உனக்கான நாட்கள் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இன்று இந்த வராகி பச்சை கற்பூரத்தை கொண்டு வந்து தொடச் சொல்லி இருக்கின்றேன். பச்சை கற்பூரத்தின் மகிமை என்னவென்று அம்மா சொல்லித்தான் உனக்கு புரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் இல்லத்தில் பூஜை அறையில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு பொருளுள் முக்கியமான மங்கள பொருள் இந்த பச்சை கற்பூரம். இது இருக்கின்ற இடத்தில் எந்த ஒரு தீய சக்திகளும் நுழைந்து விடாது. இது இருக்கின்ற இல்லத்தில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் எந்த ஒரு கெட்ட செயல்களையும் அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது.
எளிதாக முடியாது என்று நான் சொன்னதற்கு காரணம், அதை நீ நம்பிக்கையோடு வைத்திருந்தால் நிச்சயமாக யாராலும் தீண்ட முடியாது. ஒருவேளை எல்லோரும் சொல்கின்றார்கள் நாமும் வைத்து பார்ப்போம் என்கின்ற மனநிலையோடு நீ வைத்திருப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளை அதனால் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்கப் போவதில்லை. நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் நிரந்தரம். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இல்லை என்றால் நீ எவ்வளவுதான் செய்தாலும் எத்தனைதான் வாழ்க்கையில் விஷயங்களை அழுது புரண்டாலும் அது உனக்கு நடக்காது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் சொல்வது நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு என்றுதானே சொல்கின்றேன். நம்பிக்கை இல்லாமல் நீ ஒரு விஷயத்தை செய்ய செய்ய அது உனக்கு எதிராகவே திரும்பிக் கொண்டிருக்கும். இது வேண்டாதவர்கள் செய்யும் பொழுது கூட நம்பிக்கையோடு செய்துவிட்டார்கள் என்றால் அது அவர்களின் பக்கம் வெற்றியை கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை அனுபவித்த வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். உனக்கு அதற்கு இந்த பச்சை கற்பூரம் வேண்டும். இன்று உன்னால் இதை வாங்க முடியவில்லை என்றாலும் கூட தொட்டதற்கு நிச்சயம் பலனுண்டு. அதே போல எப்பொழுது உனக்கு அது கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் நிச்சயமாக அதை வாங்கி கொண்டு வந்து வைத்துவிடு. உன் இல்லத்தில் நீ எப்பொழுதும் நெற்றியில் வைக்கின்ற திருநீரோடு இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து வைத்தாலும் சரி, அல்லது நெற்றியில் வைக்கிற குங்குமத்தோடு இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து வைத்தாலும் சரி, அவையெல்லாம் உனக்கு கோடான கோடி பலன்கள் கொடுக்கும். என் பிள்ளையே, நன்மைகள் உன்னை தேடி வர வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீயும் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லாமும் உன்னால் முடியும், எல்லா விஷயங்களும் உன் வசமாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். கஷ்டத்தையும் கண்ணீரையும் அதிகமாக பார்த்து விட்டோம் என்று சொல்லி எப்பொழுதும் வாழ்க்கையிலிருந்து நீ பின்வாங்கக்கூடாது. அத்தனை கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து நீ மீண்டு வருவாய் என்கின்ற நம்பிக்கையோடு தான் இந்த பச்சை கற்பூரத்தை நீ தொட வேண்டும். ஒருவேளை நான் சொன்ன பிறகு உன் மனதிற்குள்ளேயே ஒரு தெளிவு பிறக்கிறது. அம்மா, நீ தொடச் சொன்னாய் என்று தொட்டுவிட்டு வந்து விட்டேன். இப்பொழுது உன் வாக்கினை கேட்ட பிறகு என் மனதிற்குள் நம்பிக்கை வருகின்றது. என் மனது இப்பொழுது அதனை மனதார தொடச் சொல்கிறது என்று என் பிள்ளை நீ சொல்வாயானால் நிச்சயமாக என் குழந்தை மனதார மீண்டும் தொட்டுவிடு. உனக்கு அதிர்ஷ்டங்கள் எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்பவள் அல்லவா இந்த வராகி. நீ என்னை தொட்டாலே எனக்கு புரிந்துவிடும் உன் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது என்று. அதனால் என் குழந்தை எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனதை வேதனைப்படுத்தி விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் கடந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மட்டும் உன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டால் போதும். இப்பொழுது என் பிள்ளை யோசிக்கலாம், அம்மா நீயும் தீய சக்தி இருக்கிறது என்று சொல்கின்றாய், அது வெளியேறும் என்று சொல்கின்றாய். இந்த தீய சக்தி இருப்பதை நான் எப்படி உணர்வது என்றுதானே என் பிள்ளை யோசிக்கின்றாய். நான் உனக்கு எளிய ஒரு வழி சொல்கின்றேன். என் தங்கமே, உன் இல்லத்தில் தீய சக்தி இருக்கிறது என்றால் உன்னால் பூஜைகளை எல்லாம் சரியாக செய்ய முடியாது. பூஜை அறையில் குப்பைகள் கிடக்கும், அதை துடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இருக்கும். ஆனால் உன்னால் அதை சென்று சுத்தப்படுத்த முடியாது. அதுபோன்ற உன்னுடைய மனது ஒரு பொழுதும் வராது. நாம் இன்று செய்துவிடலாம், நாளை செய்துவிடலாம் என்று சொல்லி தட்டி கழித்து கொண்டே இருப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதை நீ செய்துவிட மாட்டாய். அப்படி செய்கிறாய் என்றால் தீய சக்தி உனக்குள் தீய எண்ணங்களை உருவாக்கி உன்னை பூஜை அறைக்கு செல்ல விடாமல் செய்கிறது என்று அர்த்தம். அதே போல இப்பொழுது உன்னுடைய கோவிலுக்கு செல்ல வேண்டும், அங்கே காணிக்கை கொடுக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, அந்த காணிக்கையை சரியான நேரத்தில் செலுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருப்பாய். அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணமும் இந்த தீய சக்திகள்தான். உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய சக்தி உன்னை குலதெய்வ கோவிலுக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தும். நீயும் இன்று செல்லலாம், நாளை செல்லலாம், நாளை மறுநாள் செல்லலாம் என்று சொல்லி பல மாதங்களை கடந்து வந்திருப்பாய். இறுதியாக ஒரு கட்டத்தில் நிச்சயமாக நாம் சென்றுதான் ஆக வேண்டும், இந்த முடிவை நாம் இப்பொழுதாவது எடுத்து இதை செய்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தோடு அதை நீ தெய்வத்தின் நம்பிக்கை கொண்டு செய்ய தொடங்கும் பொழுது இந்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு ஓட்டம் எடுத்துவிடும்.
நம்பிக்கையோடு துணிந்து விட்டால் தீய சக்தி எல்லாம் உன் காலடியில் கிடக்கும். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், பச்சை கற்பூரத்தை உன்னுடைய பூஜை அறைக்குள் நீ பயன்படுத்து என்று. இந்த பச்சை கற்பூரம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை நீ வாழ்க்கையில் உணர்ந்து விட்ட பிறகுதான் என்னவென்று சொல்வாய். அதுவரையிலும் நீ நம்பிவிடத்தான் மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வந்த என் பிள்ளைகளுக்கு என்றும் இந்த வராகி நான் உடன் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை நம்பிக்கையோடு வணங்கிய உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.